بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن، خلق الإنسان، علمه البيان.
وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على من أرسله الله رحمة للعالمين، هاديا وبشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين يحبون أن تحيش الفاحشة في الذين آمنوا لهم عذاب أليم في الدنيا والآخرة. صدق الله العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم: لا يحل لمسلم أن يهجر أخاه فوق ثلاث ليال يلتقيان فيعرض هذا ويعرض هذا، وخيرهم الذي يبدأ بالسلام، أو كما قال سيدنا صلى الله عليه وسلم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலாவின் பேரருளால் நமது நாடு மற்றும் அண்டை நாட்டுடனான ஒரு போர் இறைவனின் பேரருளால் விரைவிலேயே முடிவு பெற்றிருக்கிறது. நாம் அல்லாஹ்விற்கு நன்றி கடன் செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். கடந்த 7ஆம் தேதி பஹல்காமுடைய தாக்குதலுக்கு பதிலளிக்கின்றோம் என்ற விதத்தில் நம் நாடு அண்டை நாட்டின் மீது சில தாக்குதல்களை தொடுத்தது. அதைத் தொடர்ந்து அவர்களும் பதில் தாக்குதல் தொடுத்தார்கள். இரண்டு பக்கத்திலும் உயிரிழப்புகள் ஏற்பட்டு கொண்டிருந்த நேரத்தில் மேலும் இது மிக தீவிரமடைந்து விடுமோ என்று அஞ்சிய ஒரு சூழலில் இரண்டு நாடுகளின் இராணுவ தலைமைகள் பேசி, நிதானமாக பேசி ஒரு தெளிவான முடிவுக்கு வந்தனர். நிதானமாக பேசி முடிவுக்கு வந்த இராணுவமும் சரி, அதை ஏற்றுக்கொண்ட தலைவர்களும் சரி, பாராட்டிற்குரியவர்கள். அல்ஹம்துலில்லாஹ். பொதுவாக போர் நின்றுவிட்டது. போருக்கு பிந்திய பல்வேறு தகவல்கள், பல விஷயங்கள் பேசப்படலாம். ஆனால் அவைகள் முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டியது அல்ல. இரண்டு தரப்பிலும் ஒவ்வொருவரும் நாங்கள் தான் வெற்றி பெற்றோம் என்று இந்திய நாடு சொல்வதும், அண்டை நாடு நாங்கள் தான் வெற்றி பெற்றோம் என்று சொல்வது, அதே போன்று அங்கு இருக்கக்கூடிய மக்களும் சரி, இங்கு இருக்கக்கூடிய மக்களும் சரி, அல்லது பத்திரிகையாளர்களும் சரி, இதை பெரிய அளவில் விவாத பொருளாக மாற்றுவது என்பது தேவையற்றது. ஒரு காலம் நிர்பந்தமான ஒரு சூழல், யுத்தம் நடைபெறுகிறது, சண்டை நடைபெறுகிறது, அவ்வளவுதான். அதற்கு பின்பு ஒரு அமைதி ஏற்பட்டுவிட்டது என்று சொன்னால், அதற்கு இந்த இடைப்பட்ட காலத்தில் என்ன நிகழ்ந்தது வைத்தது என்று அதிகப்படியாக பேசிக்கொள்ள வேண்டிய தேவை அதிகம் இல்லை. அல்லாஹ்வின் பேரருளால் இரண்டு நாட்டு இராணுவமும் சரி, பெரிய அளவில் தேவையற்ற ஒரு பதட்ட சூழ்நிலையை உருவாக்காத அளவிற்கு இராணுவத்தினுடைய செய்தி தொடர்பாளர்கள் மிக கவனமாகவே வார்த்தைகளை கையாண்டார்கள். இரண்டு தரப்பிலுமே சரி. நாம் விரிவாக விஷயத்திற்குள் செல்லவில்லை. பொதுவாக இரண்டு தரப்பிலும் நிதானமான வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டது. பொதுவாக இன்று இந்த யுத்தம் ஒரு அரசு செய்வது, இராணுவம் செய்வது, இராணுவம் யுத்தத்தை நடத்துகிறது என்பதை விட ஏறக்குறைய ஊடக யுத்தமாக, மீடியா யுத்தமாக அதிகப்படியாக மாறிவிட்டிருந்த நிலை. ஒருவேளை அவர்கள் தயாராக அதை விரும்பவில்லை ஆனால் கூட சண்டை செய்தே ஆக வேண்டும் என்று சொல்லுகின்ற அளவிற்கு ஊடகங்கள் வரிந்து கட்டி கொண்டு அந்த வேலையை செய்தது, உசுப்பேத்தி விட்டது, பல்வேறு பிரச்சனைகளை முன்வைத்தது. சமூக ஊடகங்களில் கூட யாரெல்லாம் மொபைலை வைத்து ரெக்கார்டிங் பண்ண தெரியுமோ அவர்களெல்லாம் பெரிய புத்திசாலிகளாக தங்களை கருதி பல்வேறு செய்திகளை பரப்பி கொண்டிருந்த ஒரு சூழல்.
இப்படி பல்வேறு வெறியூட்டல்களுக்கு மத்தியிலும் கூட அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் பேரருளால் இரண்டு நாட்டுடைய இராணுவ தலைமையும் பேசி ஒரு நல்ல முடிவுக்கு வந்திருப்பது உண்மையிலேயே மகிழ்ச்சிக்குரியது. அல்லாஹ் அவர்களுக்கு உயர்வான மேலான கூலியை வழங்குவானாக. மேலும் இதற்கு பின்னால் யாரெல்லாம் இந்த போரை அடிப்படையாக அந்த போரின் மூலம் வீரமரணம் அடைந்த நம்முடைய இந்திய நாட்டின் திருவீரர்கள், அவர்கள் போற்றுதலுக்கும் பாராட்டுக்கும் உரியவர்கள். இந்த யுத்தத்தால் ஏற்பட்ட பொதுவாக உயிரிழப்புகள் அவைகள் அனைத்திற்கும் அவர்களை இழந்து பரிதாபத்திற்கும் பாதிப்பிற்குள்ளாயிருக்கக்கூடிய குடும்பங்களுக்கு அல்லாஹ் சிறந்த பகரத்தை ஆறுதலை தருவானாக. அல்லாஹ்வின் பேரருளால் அமைதி திரும்பி இருக்கிறது. அமைதியின் மூலமாக கிடைக்கக்கூடிய நன்மைகள் ஏராளம் ஏராளம். இரண்டு தரப்பிலும் முதலாவதாக பார்த்தால் இரண்டு தரப்பிலும் இராணுவத்தினரும் சரி அப்பாவி மக்களும் சரி பலியாவது நின்றுள்ளது. இந்த உலகத்திற்கு மிகப்பெரிய நிம்மதியை அளிக்கக்கூடிய செய்தி இதுதான். இரண்டு நாடுகளும் பெரிய அளவில் ஆயுதங்களை வைத்திருக்கின்ற நிலையில் போர் தொடர்ந்து கொண்டே இருக்குமானால் இரண்டு நாட்டுடைய இராணுவ வீரர்களும் சரி அப்பாவி பொதுமக்களும் சரி பெரிய எண்ணிக்கையில் பாதிக்கப்பட்டிருப்பார்கள். அல்லாஹின் பேரருளால் அந்த யுத்தம் முடிவுக்கு வந்து இந்த நிலை தவிர்க்கப்பட்டிருக்கிறது. ரஷ்யா மற்றும் உக்ரைனுக்கு மத்தியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற போரை கிட்டத்தட்ட 2022 பிப்ரவரியில் தொடங்கிய போர் 3 ஆண்டுகளை கடந்தும் முடிவுக்கு வர முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிறார். இந்த சண்டையில் சமீபத்தில் பலியானவர்களின் எண்ணிக்கையை பிபிசியுடைய தகவல் கூறுவதை கேட்டபொழுது அதிர்ச்சியாக இருந்திருக்கலாம். 1.5 லட்சத்திலிருந்து 2.5 லட்சம் வரை ரஷ்ய வீரர்கள் இதில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்று பிபிசி கூறியது. இதைவிட அதிகப்படியான பாதிப்பை உக்ரைனின் இராணுவம் சந்தித்திருக்கும் என்றும் குறிப்பிடுகிறார்கள். அப்படியானால் எவ்வளவு பெரிய வீரர்களின் உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கிறது. மேலும் அந்த யுத்தத்தின் பாதிப்பு அவர்களை மட்டுமன்றி மறைமுகமாக உலக நாடுகளுக்கும் அதனுடைய பாதிப்பு தொற்றியது.
ஏராளமான மாணவர்களின் எதிர்காலம் கேள்விக்குள்ளாகி இருந்தது. நிறைய மாணவர்கள், குறிப்பாக மருத்துவ மாணவர்கள் எல்லாம் அங்கு சென்று இந்தியாவிலிருந்து ஏகப்பட்ட மாணவர்கள் படித்தார்கள். அவருடைய கல்வி பாதிக்கப்பட்டது. உலகம் முழுக்க கோதுமை மற்றும் சமையல் எண்ணெயின் விலை உயர்ந்திருக்கிறது. அந்த வகையில் பார்த்தால் அந்த யுத்தத்தின் பாதிப்பு உலகத்தினுண்டான ஒவ்வொரு குடும்பத்தையும் ஏதேனும் ஒரு வகையில் பாதிப்புக்கு உள்ளாக்கியிருக்கிறது என்றுதான் அர்த்தம். 3 ஆண்டுகளை கடந்து நடைபெறுகின்ற யுத்தம் சர்வதேச அமைதி முயற்சியை கடந்தும் கூட ஏராளமான சேதங்களை ஏற்படுத்தி இன்றும் தொடர்ந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த நம்முடைய நாடு மற்றும் அண்டை நாட்டுடனான இந்த யுத்தம் முடிவுக்கு வந்திருப்பது ஒரு சாதாரணமான விஷயம் அல்ல. நாம் நம்மையும் உலகையும் பெருமளவில் பாதித்துவிடும் என்று அஞ்சிய இந்த யுத்தத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா கண்ணியமாகவே முடிவுக்கு கொண்டு வந்திருக்கிறான். இரண்டு தரப்பிலும் உயிரிழப்புகள் மொத்தத்தில் 200க்கும் அதிகமாக இல்லை என்பது ஒரு வகையில் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய செய்தியே. அமைதியின் மூலமாக ஒரே ஒரு உயிர் பாதுகாக்கப்படுகிறது என்று சொன்னால் கூட அது ஒட்டுமொத்த மனித சமுதாயத்தை பாதுகாத்ததற்கு சமம் என்று குர்ஆன் கூறும். மன் கத்தல நஃப்ஸன் பிகைரி நஃப்ஸின் அவ் ஃபஸாதின் ஃபில் அர்த் ஃபகஅன்னமா கத்தல அன்-நாஸ ஜமீஆ வமன் அஹ்யாஹா ஃபகஅன்னமா அஹ்யா அன்-நாஸ ஜமீஆ. நியாயமான காரணமின்றி ஒரு உயிருக்கு பாதிப்பு ஏற்படுத்தப்படுமானால் அது ஒட்டுமொத்த மனித சமுதாயத்தை அழித்ததற்கு சமம். ஒரு உயிரை பாதுகாக்கப்பட்டிருக்குமேயானால் ஒட்டுமொத்த மனித உயிர்களை, மனித சமுதாயத்தை பாதுகாத்ததை போன்றது என்று குர்ஆனுடைய வசனம் சொல்லும். இதற்கு விரிவுரை எழுதுகின்ற முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி சொல்வார்கள், மன் அஹ்யாஹா என்ற வார்த்தைக்கு மன் அன்ஜாஹா மின் கரகின் அவ் ஹரகின் ஃபகத் அஹ்யன் நாஸ ஜமீஆ என்ற வார்த்தையை பயன்படுத்துவார்கள். ஒரு இடத்தில் தீப்பற்றி எரிகிறது, அங்கு இருக்கக்கூடிய உள்ளே இருப்பவர்களை ஒருவரை ஒருவர் காப்பாற்றி விட்டாரேயானால், தண்ணீர் ஒருவர் அடித்துச் செல்லப்படுகின்ற பொழுது ஒருவரை இன்னொருவர் பாதுகாத்து காப்பாற்றி விடுவாரேயானால் இவர்களையும் இந்த ஆயத்து உள்ளடக்கும் என ஹஸரத் முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்வார்கள். மொத்தத்தில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த போர் நீடிக்காமல் அல்லாஹ் முடிவுக்கு கொண்டு தந்திருப்பதை நாம் அல்லாஹ்விற்கு நன்றியுடன் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம்.
அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆதலால் தான் சமாதான விஷயங்களில் பெருமானார் மிகுந்த கவனம் செலுத்தியிருக்கிறார்கள். பெருமானார் ஒரு ஹதீஸில் சொல்வார்கள், அலா உஹ்பிருக்கும் பி அஃதல் மின் தரஜத்தி ஸியாமி வஸ்ஸலாத்தி வஸ்ஸதகா. நோன்பு, தொழுகை, சதகாவை விட சிறந்த நன்மையை தரும் காரியத்தை சொல்லித் தரட்டுமா என்று கேட்க, ஆம் யா ரசூலுல்லாஹ் என்று சஹாபாக்கள் சொன்ன இஸ்லாஹு தாத்தில் பைன் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, பிரச்சனைக்குரிய இருவருக்கு மத்தியில் ஒற்றுமையை ஏற்படுத்துவது என்றார்கள் பெருமானார். மேலும் சொன்னார்கள், ஃபசாது தாத்தில் பைன் அல் ஹாலிகா, இருவருக்கு மத்தியில் குழப்பத்தை உருவாக்குவது அதை அழிப்பதற்கு சமம் அப்படின்னு சொன்னாங்க. இதையெல்லாம் இன்றைய ஊடகங்கள், மீடியாக்கள் கவனமாக கையாள வேண்டும். மீடியா தர்மம் என்பதும் ஊடக தர்மம் என்பதும் கிட்டத்தட்ட அது முழுமையாக இல்லாமல் போய்விட்டதோ என்று அஞ்சக்கூடிய காலத்தில் நாம் வாழுகிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இயல்பும் எப்பொழுதுமே சமாதானத்தை அடிப்படையாக கொண்டதாக இருக்கும். சஹில் இப்னு சாயிதி ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்கள், குபாவிற்கு அருகில் இருக்கின்ற மக்கள் ஏதோ ஒரு பிரச்சனை ஏற்பட்டு தங்களுக்கு மத்தியில் கற்களை வீசி தாக்கிக் கொள்கிறார்கள் என்ற தகவல் கிடைக்க அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களோடு இருந்த சஹாபாக்களிடம் சொன்னார்கள், இதுஹபு பினா நுஸ்லிஹ பைனஹும், வாருங்கள் நாம் அங்கு சென்று அவர்களுக்கு மத்தியில் சமாதானத்தை ஏற்படுத்துவோம் என்று அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்ற ஹதீஸ் பதிவாகும். மேலும் பெருமானார் வலியுறுத்தியது, எந்த ஒரு மோமினும் சகோதர முஸ்லிமிடத்தில் 3 நாட்களுக்கு மேல் அவர் தனது வெறுப்பை வெளிப்படுத்துவதற்கு அனுமதி இல்லை என்றார்கள் அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதில் யாரெல்லாம் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பாடுபட்டு, சவுண்டை விட்டு விட்டு வர்ற மாதிரி தெரியுது, சவுண்டை விட்டு விட்டு வர்ற மாதிரி தெரியுது, யாரெல்லாம் பாடுபட்டிருக்கின்றார்களோ அவர்கள் எல்லோருக்கும் அல்லாஹ் நற்கூலியை தரட்டும். அமெரிக்கா இதில் அதிக கவனம் செலுத்தியது என்று குறிப்பிடப்பட்டது. அமெரிக்காவுடைய அதிபர் எல்லா தகவல்களையும் முந்திக் கொண்டே அறிவித்தார் என்றெல்லாம், அது இந்தியாவுடைய கண்ணியத்திற்கு இழுக்காக ஏற்பட்டதென்றெல்லாம் கவலைப்படப்பட்டார். ஆனால் மொத்தத்தில் பார்த்தால் யுத்தம் தொடங்கிய ஆரம்ப காலகட்டத்தில் அமெரிக்காவின் வெளியுறவு அமைச்சர் சொன்ன பொழுது இது நம் வேலையல்ல என்ற வார்த்தையை சொன்னார். நன் ஆஃப் our business என்ற வார்த்தையை பயன்படுத்தினார். இது நம்முடைய வேலை அல்ல என்று வித்தியாசமான வார்த்தைகள் எல்லாம் வரத்தான் செய்தது. ஆனால் அதற்கு பின்பு அவர்கள் நாங்கள் முழுக்க பேசி இந்த சமாதானத்திற்கு வந்தோம் என்று குறிப்பிடுகிறார்கள். சரி, ஏதேனும் ஒரு விதத்தில் யுத்தம் ஆரம்பித்து விட்டது, பிரச்சனைகள் கூடுகிறது, இதனுடைய பாதிப்பு அதிகமாக இருக்கும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் செய்யப்பட்டிருக்கலாம். அப்படி உண்மையிலேயே செய்யப்பட்டிருக்கும் பட்சத்தில் அவர்கள் பாராட்டுக்குரியவர்கள் தான். இது மட்டுமின்றி சவுதி, கத்தர் போன்ற பல்வேறு நாடுகளும் இந்த அமைதி ஒப்பந்தத்தை ஏற்படுத்துவதற்கு முக்கிய பங்கு வகித்தன என்பதுதான் உண்மை.
எப்படி இருந்தால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா எப்படி இருந்தாலும் சரி, இந்த போர் முடிவுக்கு வந்ததன் மூலம் இரு நாட்டு மக்கள் அல்ல ஒட்டுமொத்த உலகம் நிம்மதி பெற்றிருக்கின்றது. இரண்டாவதாக இரண்டு தரப்பிலும் ஏற்பட்டுள்ள பதட்டமும் முடிவுக்கு வந்திருக்கிறது. பதட்ட சூழ்நிலையில் இரு நாட்டு மக்களுக்கிடையே கொஞ்சம் கூட பொருத்தம் இல்லாமல் போர் வெறியை ஊடகங்கள் உண்மைக்கு புறம்பாக பரப்பிக்கொண்டே வந்தன. நிறைய தகவல்கள், அதுதான் சொன்னா இது மீடியாவார் என்று சொல்லப்படுகின்ற அளவிற்கு செய்திகள் வித்தியாசமாக போய்கொண்டிருந்தது. இந்த சூழலில் இவர்கள் சூடேற்றிய அந்த சூடுகளை எல்லாம் இரண்டு நாட்டுடைய இராணுவமும் பேசி அதை முக்கியமாக உடனடியாக முடிவுக்கு கொண்டு வந்திருப்பது அது ஒரு இவர்களுக்குத்தான் ஒரு பெரிய ஒரு கவலையாக இருந்திருக்கும். ஏன்னா இன்னைக்கு உண்டான மீடியாவும் சரி மற்றவங்களும் சரி, பொதுவாக ரோட்டிலேயே ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு இருந்தா அதை வீடியோ எடுத்து யார் வெளியிடுறது? ஆக்ஷன்ல ஒருத்தங்க அடிபட்டு கிடந்தா அவரை மருத்துவமனைக்கு எடுத்து 108க்கு ஃபோன் பண்ணி இமீடியட்டா கொண்டு போறதுக்கு உண்டான வேலையை செய்வதை விட அதை வீடியோ எடுப்பதற்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய காலமாக இருப்பதால் அது அதற்கான ஒரு பணியை செய்து கொண்டிருந்த நேரத்தில் புத்திசாலித்தனமான இந்த முடிவு அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பை ஏற்படுத்தியது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா குர்ஆன் ஷரீஃபில் சொல்வான், பதட்டமான சூழலை பரப்புபவர்கள் இன்னல்லதீன யுஹிப்பூன அன் தஷிஅல் ஃபாஹிஷத்து ஃபில்லதீன ஆமனு லஹும் அதாபுன் அலீமுன் ஃபித் துன்யா வல் ஆகிரா. இம்மை மறுமை ஈருலகிலும் அவர்கள் இறை தண்டனைக்கு இலக்காக நேரிடும் என்று அல்லாஹ் எச்சரிப்பார். எனவே ஏனெனில் பதற்றம் மூட்டல்களால் அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் மிக மோசமானதாக இருக்கும் என்பதால் தான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த அளவிற்கு எச்சரிக்கிறான் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த பதற்ற மூட்டல்கள் இரு நாட்டு மக்களுக்கிடையே இங்கும் அங்கும் அந்த சராசரி மக்களும் சரி, இரண்டு நாட்டுடைய மீடியாக்களும் அவர்கள் செய்த அந்த பணி மிக மோசமானது. இதை இன்னும் சிலர் பயன்படுத்தி சில பேர் இந்துத்துவ தீவிரவாதிகள் முஸ்லிம் வேடம் அணிந்து, முஸ்லிம் பெண்களை போன்று அவர்கள் புர்கா அணிந்து பாகிஸ்தான் ஜிந்தாபாத் என்று சொல்லியெல்லாம் கலவரத்தை தூண்ட முயற்சி செய்து அம்பலமானார்கள் என்ற செய்தியெல்லாம் பார்த்திருப்போம். திடீர்னு ஒரு லேடி, புர்கா போட்ட லேடி பாகிஸ்தான் ஜிந்தாபாத்னு சொன்னார். உடனடியாக அவர் நிறுத்தப்பட்டு கடைசியில் ட்ரெஸ்ஸை இது பண்ணி எல்லாத்தையும் பார்த்தா ஒரு ஆம்பளை பொறுக்கி அது இப்படி இவர்களுடைய நோக்கம் என்ன? இவர்கள் எவ்வளவு பெரிய ஒரு பெரிய கவலைக்குரிய விஷயமே அதுதான். இதுல ஒவ்வொரு கட்டத்திலும் இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரத்தையே தொடர்ந்து ஒரு மேற்கொள்ளப்பட்டு வந்த சூழல். இதுல எந்த அளவுக்கு அதுல மிஞ்சி போச்சு அப்படின்னு கேட்டா, யாரை கொண்டு எந்த பெண்களை முன்னிறுத்தி போர் செய்வதாக சொல்லப்பட்டதோ, பத்திரிகைகளுக்கெல்லாம் மீடியாக்களுக்கெல்லாம் பெண்களை வைத்த தகவல் சொல்லுகின்ற அளவிற்கு ஒரு முக்கியமான ஒரு உயர் அதிகாரியை, பெண் அதிகாரியை தேர்ந்தெடுத்தார்கள். அவர்களை கூட மோசமானவர்கள் விட்டு வைக்கவில்லை. அதுதான் கேவலத்தின் உச்சம். அந்நிய நாட்டின் தீமையிலிருந்து பாதுகாக்க தெரிந்த நமது இராணுவத்தை நாம் பாதுகாக்க முடியவில்லை. நம்மிருந்து அவர்களை பாதுகாப்பதுதான் கஷ்டமாக இருக்கிறது. அந்நிய நாட்டிடமிருந்து பாதுகாப்படுகிறார்கள். அந்நிய நாட்டு மோசமான சூழ்நிலையிலிருந்து இந்திய மக்களுடைய உயிர்கள் உடைமைகளை பாதுகாக்கிறார்கள். ஆனால் அவர்கள் அந்நிய நாட்டுக்கு பயப்படல, ஓங்கி அடிக்கிறாங்க, ஏறி அடிக்கிறாங்க, எங்கே வேண்டுமானாலும் போயிட்டு வர முடியுங்கிற தன்னம்பிக்கையும் தைரியத்தோடு அவர்கள் வீரதீரத்தோடு போராடுகிறார்கள். ஆனால் வீட்டுக்கு வர்றதுக்கு பயமா இருக்கு என்று சொன்னால் எவ்வளவு பெரிய ஒரு அவமானத்தின் உச்சம். அல்லாஹ் பாதுகாக்கணும். இது மாதிரியான ஒரு தீய சூழலை உருவாக்கணுங்கிற எண்ணத்துல தீயவர்கள் கங்கணம் கட்டி கொண்டு இது மாதிரியான வேலைகள், ஆம்பளைங்க தீவிரவாதி, ஹிந்து தீவிரவாதிகள் அவங்க புர்கா போட்டு இது மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்தினார்கள் என்பதெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு நாடு எப்படிப்பட்ட ஒரு சூழலை சந்தித்துக் கொண்டிருக்கிறது என்பதற்கான ஒரு அடையாளமாகத்தான் பார்க்க வேண்டும். அதனால் தான் செய்தி ஊடகங்களை நாம் கவனமாக வாட்சி செய்த பொழுது அவர்கள் இந்த வார்த்தையை பயன்படுத்தினார்கள். இந்திய ஊடகங்களை தவிர்த்து என்ற வார்த்தையை உலக செய்தியாளர்கள் பயன்படுத்த ஆரம்பித்தனர் ஒரு கட்டத்தில். ஏன்னு சொன்னா இந்த ரெண்டு நாடுகள் சொல்லக்கூடிய செய்திக்கு அவங்க முக்கியத்துவம் கொடுக்கவே இல்லை. இதை அடிப்படையாக வச்சு தகவல் சொல்ல முடியாது என்ற நிலைக்கு தள்ளப்பட்டு ஒரு நடுநிலையான செய்தியை தர வேண்டுமானால் இந்த இரண்டு இடத்திலிருந்து வெளிப்படக்கூடிய செய்திகளை தவிர்த்து மிக கவனத்தோடு உலக மீடியா உலக செய்தியாளர்கள் மக்களுக்கு செய்தியை கொடுப்பதற்கு முயற்சி செய்தனர். அல்லாஹ்வின் பேரருளால் இந்த சமாதானம் இது போன்ற தவறான அது மீடியாக்கள் தவறான கலவரத்தை உருவாக்க வேண்டும் என்ற வெறுப்புணர்வை வெளிப்பரப்ப வேண்டும் என்ற சிந்தனை உள்ளவர்களுக்கெல்லாம் இது ஒரு முடிவு கட்டியிருக்கிறது என்பது சந்தோஷம். மேலும் நாட்டில் சகஜ நிலை திரும்பியிருக்கிறது. யுத்தம் தொடங்கிய சில நாட்களிலேயே முதல் கட்டத்திலேயே பல்வேறு விமான நிலையங்கள் மூடப்பட்டன. காஷ்மீர் உள்ளிட்ட சில வடமாநிலங்களில் திட்டமிட்டிருந்த பல ஹஜ்ஜு விமானங்கள் புறப்படவில்லை, போக வேண்டிய நேரத்தில் போகலை. அது வேற வழியே இல்லை. நம்ம பயந்தோம், நாமெல்லாம் உண்மையிலேயே பயந்தோம். இது இப்படியே நீடிக்குமானால் எல்லா விமான நிலையங்களையும் க்ளோஸ் பண்ணாங்கன்னு சொன்னா ஒரு 15-20 நாளைக்கு க்ளோஸ் பண்ணா போதும், யாருமே எந்த ஹாஜியனும் ஹஜ்ஜுக்கு போயிருக்க முடியாத சூழல்கள் எல்லாம் ஏற்பட்டிருக்கும்.
சில விமான நிலையங்கள் மூடப்பட்டதிலேயே பொதுமக்கள் தங்களுடைய தேவைகளுக்காக பயணம் செய்ய முடியாத நிலையே ஒரு மிகப்பெரிய அசௌகரியத்தை ஏற்படுத்தியது. மேலும் இன்னும் இதை நீடித்திருக்குமானால் பெட்ரோல், டீசல், மின்சார தடை, பங்கு சந்தை வீழ்ச்சி என்று பொருளாதார இழப்புகள் ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கும். இதுபோன்ற நிலைகளிலிருந்தெல்லாம் பாதுகாப்பை இந்த அமைதி கொண்டு வந்திருக்கிறது என்பதுதான் உண்மை. ஒரு யுத்தம் நாட்டின் மானம் மரியாதைக்கும் செல்வ செழிப்பிற்கும் எவ்வளவு பேரிழப்பை ஏற்படுத்தக்கூடியது என்பது எல்லோருக்குமே தெரியும். ஒரு சில நாட்கள் யுத்தம் நடந்தாலே பாகிஸ்தானுடைய பொருளாதாரம் தரை தட்டிவிடும் என்பது உலகத்திற்கே தெரியும். ஆனால் யுத்தம் தொடரும் பட்சத்தில் நம் நிலையும் அந்த நிலைக்கு கொண்டு போய் விடுமோ, அந்த நிலைக்கு நாமும் சென்று விடுவோமோ என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இரண்டாம் உலக யுத்தத்தின் போது பிரிட்டனை சார்ந்த அப்போதைய பிரிட்டிஷ் பிரதமர் வின்ஸ்டன் சர்ச்சில் அந்த யுத்தத்தில் வெற்றியை பெற்றிருந்தாலும் அதற்கு அடுத்து நடைபெற்ற தேர்தலில் தோற்று போனார் என்பது வரலாறு. ஏனெனில் போர்க்காலங்களில் பிரிட்டிஷ் மக்களுக்கு தேவையான கெரோசின் போன்ற அடிப்படை பொருட்கள் கிடைக்காமல் தட்டுப்பாடு ஏற்பட்டது. மக்கள் அதனால் பெரிதும் அவதிக்கு உள்ளானார்கள். யுத்தம் முடிந்து தேர்தல் வந்த பொழுது அவர்களுக்கு யுத்தத்தை பற்றியோ யுத்தத்தின் வெற்றி தோல்வியை பற்றியோ பிரச்சனை இல்லை. தங்களுக்கு அடிப்படை தேவையான கெரோசின் கிடைக்காமல் போனது பெரிய பிரச்சனையாக தெரிந்தது. அவரே அந்த யுத்தத்தில் வெற்றியை கொடுத்த அந்த பிரதமரையே தோற்கடித்தார்கள் என்பதுதான் வரலாறு. இது போன்ற மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகள் நீங்கி அவங்களுடைய அச்சம் நீங்கி ஒரு சமாதான சூழல் ஏற்பட்டிருப்பது, பதட்டம் தணிந்து அமைதியான ஒரு சூழல் ஏற்பட்டிருப்பது அல்லாஹ்விற்கே நாம் முழுக்க நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். பொதுவாக போர் நிறுத்தத்திற்கு பின்பு, போர் முடிந்ததற்கு பின்பு இரண்டு நாடுகளும் சம அளவில் மரியாதைகளை கடைபிடிக்க வேண்டும். இல்லையானால் போர் நிறுத்தத்திற்கு பின் அவமரியாதைகளோ அநீதிகளோ தொடரும் பட்சத்தில் மீண்டும் சண்டை நடப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்பட்டுவிடும். இதுவெல்லாம் நல்லோர்கள் மிக கவனமாக பின்பற்ற வேண்டிய விஷயம். சண்டை நடைபெறுகின்ற காலத்தில் தயவுதாட்சணியம் எத்தகைய தேவையும் இல்லை என்பதில் இருவேறு கருத்து இல்லை. யுத்தம் முடிவுக்கு வந்து வரும் பட்சத்தில் யாரையும் யாரையும் மதிக்காத சூழல் ஒருபோதும் ஏற்பட்டுவிடக் கூடாது. அது வேறு, இது வேறு, தனித்தனியாகத்தான் பார்க்க வேண்டும். நாம் பயன்படுத்தக்கூடிய கண்ணிய குறைவான வார்த்தைகள் அல்லது அவர்கள் பயன்படுத்தும் கண்ணிய குறைவான வார்த்தைகள், கோபமூட்டும் வார்த்தைகள், எரிச்சலூட்டும் வார்த்தைகள், வெறுப்பூட்டும் வார்த்தைகள், அது சில சமயங்களில் இன்னொரு யுத்தத்திற்கு காரணமாக அமைந்துவிடும். அதனால் தான் சொல்வார்கள், உண்மையான தலைவர்களும் புத்திசாலிகளும் சரி, சமாதானம் ஏற்பட்டதற்கு பின்பு வெறுப்பான வார்த்தைகளோ மரியாதை குறைவான வார்த்தைகளோ இன்னொருடைய கண்ணியத்தில் தலையிடுகின்ற வார்த்தைகளை தவிர்ப்பார்கள், தவிர்க்க வேண்டும் என்று சொல்லப்படும்.
அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் பார்த்தால் அதை நாம் பார்க்க முடியும். மக்கா வெற்றி அடைகிறது. எப்படிப்பட்ட மக்கள் முன்னாலே நிற்கின்றார்கள்? யார் அங்கே இருப்பவர்கள்? காபாவில் தங்களை தொலைவிடாமல் தடுத்தவர்கள், தாங்கள் தொழுகின்ற பொழுது ஒட்டகத்தினுடைய குட்டி போட்ட ஒட்டகத்தின் நஜீசுகளை கொண்டு தங்களுடைய கழுத்தில் சுற்றிவிட்டவர்கள், அடித்தவர்கள், கற்களால் அடித்தவர்கள், சொற்களால் திட்டியவர்கள், துரத்தியவர்கள், அந்த ஊரை விட்டே துரத்தியவர்கள் யார் அங்கே? அவர்கள் தானே இருந்தார்கள். அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், லா தஸ்ரீப அலைக்கும் லியோம், இன்று உங்கள் யாரையும் நாம் பழிவாங்க மாட்டோம், எல்லோருக்கும் பொது மன்னிப்பு வழங்கப்படுகிறது என்று குறிப்பிட்டார்கள். அதுதான் அவர்களுக்கு மிகப்பெரிய மரியாதையை, மிகப்பெரிய வெற்றிக்கு காரணமாக இருந்தது. அந்த முறைதான். இதை பின்பற்றி தான் சஹாபாக்கள் நடந்து கொண்டார்கள். ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி தெரியும். வரலாற்றின் மிகப்பெரிய யுத்த வல்லுநர்களில் ஒருவராக கருதப்படுவார்கள் ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு. அவர்கள் எந்த யுத்தத்திற்கு தலைமையேற்றாலும் வெற்றி கிடைக்கும் என்ற அளவுக்கு நம்பப்படுகின்ற மிகப்பெரிய ஒரு யுத்த வல்லுநர், மாபெரும் தளபதி. ஒரு முறை ரோமர்களோடு சண்டையிட்டுக் கொண்டிருந்த போது ஒரு நிகழ்வு நடந்தது. பொதுவாக ரோமர்களுக்கு இரண்டு தலைநகரங்கள் இருந்தன. கோடை காலத்தில் இஸ்தான்புலும் குளிர்காலத்தில் அந்தாக்கியாவும் தலைநகரங்களாக இருக்கும். ஜம்மு காஷ்மீர் மாநிலம் ஒன்னா இருக்கும்போதும் அப்படித்தான். ஒரு குறிப்பிட்ட மாதங்கள் காஷ்மீர்ல தலைநகரம் இருக்கும், இன்னும் குறிப்பிட்ட மாதங்கள் ஜம்முல இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குளிர் காலங்கள் சூழ்நிலைகளுக்கு தகுந்தவாறு. இதே போன்று ரோமபுரி இரண்டு விதமான தலைநகரங்களை கொண்டு இயங்கிக் கொண்டிருந்த நேரம். ஹிஜ்ரி 15ஆம் ஆண்டு ஒரு குறுகாலத்தில் முஸ்லிம்கள் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹுடைய தலைமையில் டமாஸ்கஸ் நகரத்தை நோக்கி நகர்ந்து மிகப்பெரிய வெற்றியையும் பெற்றனர். அன்றைய டமாஸ்கஸ் ரோமர்களின் கட்டுப்பாட்டில் இருந்தது. வரலாற்று சிறப்புமிக்க யர்மூக் யுத்தத்தில் ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹு ரோமர்களை தோற்கடித்தார்கள். அவர்களது படை தளபதி அங்கு கொல்லப்பட்டார். இந்த சண்டையில் ரோம சக்கரவர்த்தி ஹிருக்கலுடைய மகன் டமாஸ்கஸின் கவர்னர் தூமா அவர்கள் முஸ்லிம்களிடம் கைதியாக சிக்கினார். அவர் கைதிகளில் ஒருவராக அடைபட்டு கிடக்கிறார் என்ற செய்தி ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அவர்களுக்கு கிடைக்கிறது. அதாவது யுத்தம் முடிஞ்சது. அந்நிய நாட்டுடைய அந்த முக்கிய தலைவர், ரோமருடைய மன்னர், அவருடைய பிள்ளை, அவர் தான் டமாஸ்கஸ் நகரத்தினுடைய ஆளுநராக இருந்திருக்கிறார். அவர் இந்த யுத்தத்தில் கைதியாக பிடிக்கப்பட்டிருக்கிறார். கைதியோடு கைதியாக கஷ்டப்படுகிறார் என்ற தகவல் தெரிந்த பொழுது ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அவர்கள் அவரை விடுதலை செய்து 400 முஸ்லிம் வீரர்களை கூடவே அனுப்பி ரோமபுரி மன்னருடைய ஹிருக்கலிடத்தில், அந்தாக்கியாவில் இருக்கிறார் அவரு, அவரிடத்தில் ஒப்படைப்பதற்காக அனுப்பினார்கள். இவர்கள் கொண்டு வந்து அங்கே ஒப்படைத்த பொழுது ஹிர்கல் அப்படியே கண்ணீர் வடிக்கிறார். அவன் ஆள் இருக்கிறது மோசமான ஆளுக்கு, அவரால் தாங்க முடியவில்லை, கண்ணீர் வடிக்கிறார். இதை கண்டு கண்ணீர் விட்ட ஹிர்கல் சொன்னார், இத்தகைய பண்பு இவர்களிடம் தொடருமானால் இவர்கள் நான் இப்போது நிற்கக்கூடிய அந்தாக்கியாவையும் விரைவில் கைப்பற்றுவார்கள் சொன்னார். ஹிர்கல் மன்னர் சொல்றாரு, அவர் பிள்ளை ஒப்படைக்கப்படுகிறது, இந்த பையனை ஒண்ணும் இல்லாம துண்டு துண்டா வெட்டி போட்டிருக்கணும், போட்டிருப்பாங்க, அல்லது ஒரு கைதிக்குண்டான முறை பிரகாரம் நடத்தி இருந்தால் ஒரு மன்னருடைய பிள்ளை எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாரு. சராசரி மக்கள் கஷ்டத்தையே பார்த்தவங்களுடைய நிலைமை வேறு, மன்னரின் பிள்ளைகள் நிலைமை வேறு அல்லவா? என் பையன் எவ்வளவு துன்பத்தை தாங்கியிருக்க முடியாது. ஆனால் அவர்கள் கண்ணியத்தோடு இந்த பிள்ளையை கொண்டு வந்து இங்கே ஒப்படைச்சிருக்கிறாங்க. இவர்களிடம் இதே உயர்ந்த பண்பு தொடரும் பட்சத்தில் இன்று நான் இருக்கக்கூடிய அந்தாக்கியா உங்களுடைய கைக்கு செல்வதற்கு அது ரொம்ப நாள் ஆகாது என்று தன்னையும் அறியாமல் அவர் சொன்னார். நடந்த அதுதான். அவர் சொன்னது போலவே சொற்ப நாட்களில் முஸ்லிம்களிடம் கைவசத்தில் அந்தாக்கியாவும் வந்தது என்பதுதான் வரலாறு. நான் சொல்ல வருவது, போர்க்காலங்களில் பெருந்தன்மையை கடைபிடிக்கிறவர்கள் மிக முக்கிய பெருமை குறைக்கிய இடத்தை பிடிக்கின்றார்கள். நம்முடைய இரு நாட்டு தலைவர்களும் சரி, இரு நாட்டு இராணுவமும் சரி, இதுபோன்ற பெருந்தன்மையை கடைபிடிக்கிறது. மேலும் அது தொடர வேண்டும். அமைதி தொடர வேண்டும். அமைதியின்மைக்கான சூழல்கள் எதுவெல்லாம் இருக்கிறதோ அவைகள் அனைத்தையும் தகர்த்தெறிந்து இரண்டு நாடுகளும் சகோதர நாடுகளாக அத்தகைய உணர்வோடு வாழ்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. சகோதரர்களே, இது ஒரு நாடுகளுக்கு மட்டுமல்ல, நம் குடும்பமாக இருந்தாலும் சரி, நம்முடைய ஒரே குடும்பத்தில் கணவன் மனைவி பிள்ளைகளாக இருக்கட்டும், நம்முடைய சகோதர குடும்பங்களாக இருக்கட்டும், பக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களாக இருக்கட்டும், இதே பெருந்தன்மையுடன் தான் நாம் கூடி வாழ வேண்டும். அதுதான் நமக்கு அமைதி மற்றும் நிம்மதியான வாழ்க்கையை தரும். எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்ல ஷான் வ தஆலா அத்தகைய அமைதி மற்றும் நிம்மதியான வாழ்க்கையை ஒவ்வொரு தனி மனிதனிடத்திலும், ஒவ்வொரு குடும்பத்திலும், ஒவ்வொரு நாட்டிலும் அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக. வ ஆகிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
صدق الله العظيم.